மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த காணொளியில் நவம்பர் 16, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னி உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். துவாதசி திதி இந்த மதியமா 2:37 தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 4:47 தொடரும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அது நவம்பர் 18ஆம் தேதி காலை 7:12 வரை நீடிக்கும். ஹஸ்த நட்சத்திரம் இன்று மதியம் 2:11 வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 5:01 வரை நீடிக்கும். ராகு காலம் மாலை 4:16 முதல் 5:37 வரை யமகண்ட காலம். மதியம் 1:30 மணி 11 நிமிடம் முதல் 2:33 வரை குளிகை காலம். மதியம் 2:54 முதல் 4:16 வரை துர்முகூர்த்தம். மாலை 4:10 முதல் 4:54 வரை வர்ஜ்யம். காலை 8:53 மணி முதல் 10:39 வரை பிரம்மா முகூர்த்தம். காலை 5:09 5:57 அபிஜித் முகூர்த்தம். காலை 11:49 மணி 12:33 மணி அமிர்த காலம். மாலை 7:31 மணி இரவு 9:17 மணி மானஸ் யோகம். இன்று அதிகாலை 2:11 மணி வரை இருக்கும். அதன் பிறகு பத்ம யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:45, சூரிய அஸ்தமனம் மாலை 5:37 சந்திரோதயம். அதிகாலை 3:12 சந்திர அஸ்தமனம். மதியம் 3:13 சூரியன் மதியம் 1:36 வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் இரவு முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 1. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். 16 நவம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நீங்கள் உங்களை பல்வேறு மனநிலைகளிலும் சூழ்நிலைகளிலும் இழுக்கப்பட்டதாக உணரலாம். அடுத்த படியை எடுப்பது சிரமமாக தோன்றலாம். உங்கள் உணர்ச்சிகளும் வெளியிருக்கும் சூழலும் உங்க முடிவுகளை பாதிக்கும். அதனால் ஒவ்வொரு செயலும் முன் யோசித்து பார்க்கப்பட வேண்டும். இதனிடையே இன்று புதிய ஆரம்பங்களுக்கும் வாய்ப்புகளுக்கும் மிகவும் உகந்த நாள்.
ஒருவேளை புதுமையான ஒரு திட்டத்தை தொடங்க எண்ணம் உங்கள் மனதில் வரும். உங்கள் தொழில் வளர்ச்சியிலும் தனிப்பட்ட முன்னேற்றத்திலும் நீங்கள் உங்கள் நிலையை மதிப்பீடு செய்யுங்கள். தேவையான மாற்றங்களை செய்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதார விஷயங்களில் கவனம் செலுத்துவது முக்கியம். வருமானம், செலவுகள், முதலீடு, வியாபார திட்டம் எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்படுங்கள். நினைவில் வைக்க வேண்டும், முழுமையான அர்ப்பணிப்பும் முன் தயார் செயலும் இல்லாமல் வெற்றியின் கதவுகள் திறக்க மாட்டாது. இன்று எடுக்கப்படும் ஒவ்வொரு முடிவும் விவேகமிக்க மற்றும் புரிந்துணர்வு கூடியதாக இருந்தால் நீங்கள் சிறந்த பலனையும் நேர்மறையான முன்னேற்றத்தையும் அனுபவிக்கலாம். இன்றைய நாள் எச்சரிக்கையும் கவனமும் தேவைப்படும் நாள். சட்டம், ஆவணங்கள், முக்கிய முடிவுகள் அனைத்தும் சிந்தனை மற்றும் முன்னறிவு கொண்ட செயல்திறனை நாடும். உங்கள் இனிமையான ஆனால் செறிந்த பேச்சுத்திறன் மற்றவர்களின் நம்பிக்கையை பெற உதவுகிறது. இது இன்று வெற்றிக்கு முக்கியமாக அமையும். சொத்து வாங்குவது, முதலீடு செய்வது போன்ற தீர்மானங்களில் ஒவ்வொரு தகவலும் செவ்வனே ஆய்வு செய்யப்பட வேண்டும். தவிர ஆபத்தான முடிவுகளை தவிர்க்க முடியாது. சில பழைய எதிரிகள் அல்லது எதிர்மறை சூழ்நிலைகள் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டும். அதே நேரத்தில் வணிகம் தொடர்பான பயணம் அல்லது வேலைகள் சில செலவுகளை அதிகரிக்கும் என்பதால் உங்களோட வருமானம் செலவு திட்டத்துல கவனம் செலுத்துங்கள். புதிய வீட்டுக்கு மாறும் வாய்ப்புகள் வரலாம். மற்றும் குடும்பம் அல்லது அனுபவம் உள்ள நபர்களிடமிருந்து கிடைக்கும் ஆலோசனை முக்கியமான வழிகாட்டியாக அமையும். நாள் முழுவதும் மற்றவர்களின் உணர்வுகளையும் கருத்துக்களையும் மதித்து அனுபவம் உள்ளோரிடமிருந்து கற்றுக்கொள்வது உங்கள் முடிவுகளையும் நடவடிக்கைகளையும் நெருக்கமான வெற்றிக்கு வழிவகுக்கும். இதன் மூலம் நாள் நேர்மறையிலும் பயனுள்ளதாகவும் அமையும். இன்று உங்க மனம் புதிய சக்தியையும் உற்சாகத்தையும் அனுபவிக்கும் நாள். புதிய முயற்சிகளை தொடங்கும் எண்ணம் மனதில் தோன்றும். நிதி மற்றும் பொருளாதார திட்டங்களில் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரமாக இது இருக்கின்றாலும், சமநிலை மற்றும் நெகிழ்வுத்தன்மையை பேணுவது மிகவும் அவசியம். குடும்பத்தில் பல பொறுப்புகளை ஒரே நேரத்தில் சமாளிப்பது சவாலா இருக்கும். அதே சமயம் பெரியவர்களுடன் நிதி திட்டங்களை விவாதிப்பது பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைகளின் கல்வி, குடும்ப நிகழ்வுகள் மற்றும் வீட்டுப் பொறுப்புகளுக்கு இடையேயான நேரத்தை சரியாக நிர்வகிப்பது முக்கியம். தனிப்பட்ட ஆர்வங்களுக்கும் நேரம் ஒதுக்கப்பட வேண்டும். இன்று பல பொருளாதார தேர்வுகள் உங்கள் முன்வரும். குடும்பம் தொடர்பான முடிவுகளை விவேகத்துடன் எடுக்க வேண்டும். வீட்டில் உரையாடலும் ஒத்துழைப்பும் உறவுகளை வலுப்படுத்தும். அதே சமயம் பொறுமை, மேலாண்மை மற்றும் கவனம் உங்கள் சோதனையாக இருக்கும். தனிப்பட்ட விஷயங்களில் வாதங்கள், மனக்கசப்புகள் தவிர்க்கப்பட வேண்டும். மற்றவர்களின் செயல்களில் தலையீடு செய்யாமல் உங்கள் கோபத்தையும் அகங்காரத்தையும் கட்டுப்படுத்துங்கள். பொருளாதார மற்றும் நிதி முடிவுகளில் செறிந்த எச்சரிக்கையுடன் செயல்படினால் இன்று எடுக்கப்படும் முடிவுகள் நேர்மறை மற்றும் லாபகரமாக இருக்கும். இன்றைக்கு உங்கள் காதல் வாழ்க்கையில் ஆழமான நெருக்கமும் உணர்ச்சி பரிமாறலும் முக்கியமாக அமையும். உங்கள் துணையை பற்றி நீங்கள் அதிக கவனமும் உணர்திறனும் காட்டுவீர்கள். அவர்களின் தேவைகளை மனமாய் புரிந்து கொள்வது உங்கள் உறவை உறுதிப்படுத்தும். இது வெளிப்படையான உரையாடலையும் நெருக்கமான தொடர்பையும் ஊக்குவிக்கும். இதனால் உறவு இயல்பானதும் சமநிலையானதும் வலுவானதும் ஆகும். ஆனால் இன்றைக்கு பொருளாதார விஷயங்கள், வரவு செலவுகள் போன்ற விடயங்களில் சற்று கவலை ஏற்படலாம். மேலும் உங்கள் தோற்றம் அல்லது பாணியில் சிறிய மாற்றம் செய்யும் மனமாய் காணிப்பும் வரலாம். உங்கள் துணை அல்லது முக்கிய நபருடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் மனதில் மகிழ்ச்சியும் திருப்தியும் உருவாகும். அதனால் அவர்களை புறக்கணிக்க கூடாது. ஒன்றாக திட்டமிடல், வரவு செலவு பேச்சு மற்றும் உடல் தேவைகளை கவனித்தல் ஒவ்வொரு சவாலுக்கும் தீர்வு காண உதவும். ஒரே நேரத்தில் ஷாப்பிங் செய்வதும், ஒருவருக்கொருவர் தேவைகளை கவனித்துக் கொள்வதும் உறவில் புதிய சக்தியையும் இணக்கத்தையும் ஊட்டும். இதனால் உங்கள் உறவு மேலும் வலிமை பெற்று பலனளிக்கும் வகையில் மாறும். இன்று உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். அதோடு பொருளாதார வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றிக்கான சாத்தியங்கள் இருப்பினும், உங்கள் திறன்கள் மற்றும் பலவீனங்களை தெளிவாக புரிந்து கொள்வது அவசியம். புதிய வியாபார முயற்சி அல்லது வேலையில் புதிய திட்டத்தை தொடங்குவதற்கு முன்பு குடும்பத்தினர் அல்லது நம்பகமான ஆலோசகர்களின் கருத்துக்களை கேட்டுக்கொள்வது நன்மை பயக்கும். பணியிடத்தில் உங்கள் அனுபவமும் நல்ல பேரும் தான் உங்கள் நிலைத்தன்மையையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும். மேலும் எதிர்கால வளர்ச்சிக்கும் ஆதாரமாகும். உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் செறிந்த பேச்சுத்திறன் இன்றைக்கு கூட்டங்கள், விளக்க காட்சிகள் அல்லது நேர்காணல்களில் மக்களை ஈர்க்கும் சக்தியாக இருக்கும். ஆனால் அனைத்து வாய்ப்புகளையும் சிறப்பாக பயன்படுத்த சிறிது நிதானமும் சிந்தனையும் அவசியம். கடந்த அனுபவங்களை ஆராய்ந்து எந்த திறன்கள் மேம்படுத்தப்பட வேண்டும், எவை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை கண்டறிந்தால் உங்கள் முழு திறனையும் வெளிப்படுத்தி ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றியை நோக்கி முன்னேற முடியும். இன்று நீங்கள் உங்கள் திறமைகள் மற்றும் பலவீனங்களை தெளிவாக அறிந்து தன்னம்பிக்கையுடனும் விவேகத்துடனும் சுயமதிப்பீடு செய்யும் நாள். இதனால் நீண்ட காலத்தில் உங்கள் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும் வழிகளை வகுக்க முடியும். பணியிடத்தில் பல்வேறு நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடும் உழைப்புக்கு ஏற்ற முடிவுகள் கிடைக்கும். இருப்பினும் சொத்து அல்லது உடனடி நிதி லாபங்களில் மிகுந்த எதிர்பார்ப்புகள் இன்று குறைவாகவே இருக்கும். வணிகப் பயணங்கள், புதிய திட்டங்கள் மற்றும் திறமை செயல்பாடுகள் நேர்மறையான முடிவுகளை உருவாக்கும். உங்கள் தைரியம் மற்றும் முயற்சி சிறந்த பலன்களை தரும். மதிய வேளையில் சில சவால்கள் மற்றும் தடைகள் வரலாம். அதனால் லாபம் குறைவாக உணரப்படலாம். அதோடு குடும்பம், பிள்ளைகள் தொடர்பான கவலையும் நீடிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். தலைவலி, சோர்வு, தலைச்சுற்றல் போன்ற குறைபாடுகள் உண்டாகும்.
நீரிழிவு அல்லது ஹார்மோன் சமநிலையின்மை உள்ளவர்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தவறான நேரத்தில் உணவு மற்றும் பயணத்தினால் வயிறு பிரச்சனைகளும் உருவாகக்கூடும். மாலை நேரம் பொறுமையுடன், கவனத்துடனும் கூடுதல் முயற்சியுடனும் செயல்பட்டு வேலை மற்றும் உடல் நலத்தை இணக்கமாக பேணினால் தடைகள் கடந்தும் நாளை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியும். இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் திட்டம், இலக்குகள் மற்றும் பணிகளை ஒழுங்கமைக்கவும். கன்னி ராசியில் சந்திரன் மனதை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. காரணம், இன்று நீங்கள் விஷயங்களை தெளிவாக வரிசைப்படுத்த முடியும். அது வேலையாக இருந்தாலும், செலவாக இருந்தாலும் அல்லது அன்றாட வழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுங்கமைப்பு வரும் நாட்களில் பெரிய பலனை தரும். 2, முக்கியமான விஷயங்கள் குறித்து அமைதியாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கம் இன்று SNVH எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. காரணம், எந்த ஒரு தவறான புரிதல், முடிக்கப்படாத வேலை அல்லது நிலுவையில் உள்ள விவாதத்தையும் இன்று தீர்ப்பது எளிதாக இருக்கும். வியாபாரம், உறவுகள் மற்றும் வீடு மூன்றிலும் தெளிவு அதிகரிக்கும். மூன்றாவது, மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பிரீதி யோகம் மனதை லேசாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகிறது. காரணம், தியானம், பூஜை, பிரார்த்தனை அல்லது கோவிலுக்கு செல்வது மனதுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும் மற்றும் வாரத்தின் தொடக்கத்தை வலுப்படுத்தும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். 4, பழைய முடிக்கப்படாத விஷயங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும். துவாதசி திரையோதசி இணைப்பு நிறைவு மற்றும் முடிவை குறிக்கிறது. காரணம், இன்னும் புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதை விட பழைய கோப்புகள், பழைய வாக்குறுதிகள், வீட்டை சுத்தம் செய்தல் அல்லது முடிக்கப்படாத திட்டத்தை முடிப்பது அதிக பலன் அளிக்கும். இது மனச்சுமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு, ராகு காலத்தில் மாலை 4:16 முதல் 5:37 வரை எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்துல மனம் குழப்பமாக இருக்கும் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. நீங்கள் வேலை செய்தாலும் முடிவு எதிர்பார்த்ததற்கு மாறாக வரலாம். 2, யாரிடமும் கோபப்பட வேண்டாம். ஈகோ அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தின் தாக்கம் மத்தியத்திற்கு பிறகு அகங்காரம் மற்றும் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். காரணம், ஒரு சிறிய விஷயமும் சர்ச்சையாக மாறக்கூடும். உணர்ச்சி வசப்பட்ட பிஆர்டி கிரியைகள் இன்னைக்கு உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். 3, தேவையற்ற ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தைதுல கரணம் மத்தியத்துக்கு பிறகு தூண்டுதலான செலவினங்களை அதிகரிக்குது.
மூன்றாவது காரணம், நீங்கள் எதற்காக பணம் செலவழிப்பீர்களோ அதற்காக பிறகு வருந்த நேரிடலாம். இன்றைய நாளில் இது பொதுவானது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். மற்றவற்றை தள்ளி போடுங்கள். நான்காம், எந்த பெரிய புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். துவாதசி திரையோதசி இணைப்பு பழைய பணிகளை முடிக்க சிறந்தது, புதிய தொடக்கங்களுக்கு அல்ல. காரணம், புதிய தொடக்கங்கள் இன்று தடைபட்டு முன்னேறுகின்றன. அதே சமயம் பழைய பணிகள் எளிதாக முடிக்கப்படுகின்றன. புதிய திட்டம், புதிய ஒப்பந்தம், புதிய அர்ப்பணிப்பு நாளையிலிருந்து சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நடைமுறை சிந்தனை, செலவுகளை சீரமைத்தல் மற்றும் சிறிய ஆனால் நிலையான லாபங்களை தரும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் உங்களை நிதி முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும். மேலும் நீங்கள் உணர்ச்சிகளை விட தர்க்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள். பிரீதி யோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் காரணமாக சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க ஒரு சிறிய வாய்ப்பு உருவாக அல்லது ஏதேனும் செலவு குறைய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் தற்போதைய முதலீடுகளை மதிப்பீடு செய்தல், கணக்குகளை சரிபார்த்தல், வரவு செலவு திட்டத்தை மறு ஆய்வு செய்தல் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு ஒரு வாடிக்கையாளர், கூட்டாளி அல்லது சிஏ உடனான உரையாடல் தெளிவையும் லாபத்தையும் தரக்கூடும். பணப்புழக்கத்தில் சிறிய முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் செலவுகள் எங்கே கசிகின்றன என்பதை கண்டறிய முடியும். ராகு காலத்தில் மாலை 4:16 முதல் 5:37 வரை எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்கு பிறகு தூண்டுதலான ஷாப்பிங்கை தவிர்க்கவும். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதும் சரியில்லை. ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படும். அமைதியான மனதுடன் முடிவெடுங்கள். ஏனெனில் சித்திரை நட்சத்திரத்தின் போது லேசான எரிச்சல் அல்லது அகங்கார உணர்வு ஏற்படக்கூடும். இது முடிவுகளை பாதிக்கலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சிறிய லாபங்கள் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவை கொண்டு வரும். நீங்கள் சரியான நேரத்தில் சிந்தித்து முடிவெடுத்தால்